ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 72வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே மிக உயர்ந்த ராமானுஜதாசர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் கோஷ்டியில ஒருவனாக அடியேனும் சேரும்படியான பாக்கியத்தை அடியனுக்கு ராமானுஜர் கொடுத்தாரே, இது எப்பேற்பட்ட அனுகிரகம் என்று கொண்டாடுகிறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா நாமளும் நினைச்சு பார்க்கணும். நாம இன்னைக்கு கம்பீரமா சொல்றோம், அடியேன் ராமானுஜதாசன், அடியேன் ராமானுஜதாசன்னு. இந்த வார்த்தைகளை சொன்னவர்கள்லாம் யார் யாருன்னா, கூரத்தாழ்வான், எம்பார், முதலியாண்டான், நடாதூராழ்வான், இளையவில்லி ஆச்சான், இது போன்ற எத்தனை எத்தனை பெரிய மகான்கள், பிள்ளை உறங்காவில்லிதாசர், வடுக நம்பி, இவர்களோடு ஒருவனாக அனந்தாழ்வான், இவர்களோடு ஒருவனாக ராமானுஜதாசன்னு சொன்னியா நீயுவான்னு நம்மளை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரா ராமானுசர். அப்ப அவர் பண்ணக்கூடிய அந்த அனுகிரகம்ங்கிறது எவ்வளவு பெருசு, அவர் வள்ளல் தன்மை எவ்வளவு பெருசு, அதை கொண்டாடுவதுதான் 72வது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோம். கைத்தனன் தீய சமய கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறைநெறி தன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்து அவ்வன்போடு இருந்து ஏத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை இராமானுசன் மிக்க வன்மை செய்தே. இதுல பாட்டின் மூன்றாவது அடி நன்றாக கவனித்தேன்னா நெய்த்தவன்போடுன்னு இருக்கும். அதை பிரிச்சுக்கும் போது நெய்த்து அவ்வன்போடுன்னு பிரிச்சுக்கணும். அந்த இவ் என்பது குறைந்து கட்டாயிருக்கு, அது பாட்டினுடைய சந்தத்துக்காக ஏற்பட்டது. அதனால உள்ளம் நெய்த்து அவ் அன்போடுன்னு பிரிக்கணும். சேர்த்து சேவிக்கும் போது உள்ளம் நெய்த்தவன்போடு என்று வந்துவிடும். ஆக பாசுரம் கைத்தனன் தீய சமய கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறைநெறி தன்னை என்றுண்ணி உள்ளம் நெய்த்தவன்போடு இருந்தேத்தும் நிறைபுகழோருடனே வைத்தனன் என்னை இராமானுசன் மிக்க வன்மை செய்தே. இப்போ பாசுரத்தின் பொருள் என்னங்கிறத பார்த்துருவோம். ராமானுஜருடைய உயர்ந்த அடியார்கள் இருக்காளே, அவர்கள் ராமானுஜருடைய ரெண்டு செயல்களை சொல்லி அவரை கொண்டாடுவார்களாம். அது என்னென்ன செயல்கள்னா, முதல் செயல் கைத்தனன் தீய சமய கலகரை. யாரெல்லாம் தவறான கொள்கைகள் சொல்லி மக்கள் மனதை குழப்பினார்களோ அவர்களையெல்லாம் கண்டித்தார் ராமானுசர். ரெண்டு, காசினிக்கே உய்த்தனன் தூய மறைநெறி தன்னை, தூய வேத நெறியை இந்த உலகத்திலே நன்கு ஸ்தாபித்து கொடுத்தார் ராமானுஜர். இந்த ரெண்டையும் சொல்லித்தான் பெரியோர்கள் கொண்டாடுவார்கள். ஒன்று, தவறான நெறிகளை கண்டித்தார். ரெண்டு, சரியான தூய வேத நெறியை ஸ்தாபித்தார். அந்த ரெண்டையும் தான் இப்ப அமுதனார் விளக்கிறார். ஒண்ணு என்னன்னா, ராமானுஜதாசர்கள் சொல்லி கொண்டாடுகிறார்கள், கைத்தனன் தீய சமய கலகரை. தீய சமயம் என்றால் வேதத்துக்கும் முரணாக ஆத்மாவுக்கே தீங்கு விளைவிக்கும்படியான சமயம். அந்த மாதிரி பிலாசபிஸ் எல்லாம் நிறைய ராமானுஜர் காலத்தில் இந்த நாட்டிலே இருந்து வந்தன. அதுதான் தீய சமயங்கள். அதெல்லாம் என்ன பண்ணித்தான் ஒருத்தர் சொல்றார், இந்த உலகமே வெறும் மாயை, உலகம்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே சூன்யம்ங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார், அப்படி இல்லை, ஒரு அறிவு மட்டும் இருக்கு, அந்த அறிவை தவிர பாக்கி எல்லாம் போய், பாக்கி எல்லாம் சூன்யம், கடவுள் கிடையாது, வேதம் கிடையாது, நாம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மாக்கள் சந்தியாவந்தனம் பண்ணணுங்கிற தேவை கிடையாது, வீட்டுல திருவாராதனம் பூஜை செய்யறோமே அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு மனம் போனபடி நெற்றியிலே நாம் நம்முடைய அந்த சமய சின்னம் அணிந்து கொள்கிறோம், அணிந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. இப்படியே பிலாசபிஸ் உருவாயிருந்ததாம். அவர்களை ராமானுஜர் என்ன பண்ணார்னா, கைத்தனன், கைத்தனன் என்றால் கடிந்தார், கண்டித்தார்னு அர்த்தம். கைத்தனன் தீய சமய கலகரை, அப்படிப்பட்ட தவறான கொள்கைகள் பேசினவர்களை எல்லாம் கைத்தனன்னா கண்டித்தார் ராமானுஜர், அவர்களை வாதம் செய்து வீழ்த்தினார்ங்கிறது தாற்பயம். ஆனா பொதுவாகவே இது கேட்பவர்களுக்கு ஒன்று தோன்றலாம், ஓ அப்ப ராமானுஜர் போய் இதே போல வாதம் சண்டை இதுவே பண்ணிட்டு இருந்தாரான்னு. ஆனா இந்த பாட்டு இருக்கே ரொம்ப அர்த்தமுள்ள பாட்டு. கைத்தனன் தீய சமயத்தவரைன்னு சொல்லல, அவர்கள் ஒரு பிலாசபின்னு ஃபாலோ பண்றான்னா ராமானுஜர் போய் வலிய போய் அவள்கிட்ட சண்டைக்கு போல. கைத்தனன் தீய சமய கலகரைன்னு இருக்கு. கலகர்னா கலகம் பண்ண வருபவர்கள், மக்களை குழப்ப வருபவர்கள்னு அர்த்தம். அப்ப பாட்டை நல்லா கவனிங்கோ, தீய சமயம் அவர்கள் ஒரு தவறான கொள்கையை பின்பற்றிட்டு போகட்டும். தீய சமய கலகரை நம் மனத்திலும் கலக்கம் ஏற்படுத்தும்படி நம்ம கிட்ட வந்து, பாருப்பா நீ என்னப்பா ஏதோ சாமி கும்பிடுறேங்கிற, நெத்திக்கிட்டுக்கிறேங்கிற, சந்தியாவந்தனம் பண்றேங்கிற, சிகை வச்சுக்கிறேங்கிற, பச்சை கச்சம் வேட்டி பூணல் இதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, சும்மா யாரோ கதை சொல்லி வச்சிருக்கான், எல்லாம் மாயம், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, தூக்கி போடுன்னு நம்மையும் வந்து குழப்பி விட்டு போவார்கள். ராமானுஜர் பண்ண பெரிய பணி என்னன்னா, கைத்தனன் அவர்களை எல்லாம் கண்டித்து நாம் செய்வதெல்லாம் சரிங்கிறத ஸ்தாபித்து கொடுத்தார். அப்ப அந்த இடத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கைத்தனன் தீய சமய கலகரை, அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடியன் வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கேன். அடியன் கல்லூரியில படிக்கும்போது ஒரு கல்லூரியில உள்ள ஒரு பேராசிரியர் அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், என்னப்பா ஏதோ ஆன்மீகத்துல நாட்டம் அது இதுன்னெல்லாம் உன்னை பத்தி சொல்றாங்க, நீங்களாவே கடவுள்னு ஒரு முன்முடிவுக்கு வந்து விட்டீர்கள். குரங்கு முகம் கொண்ட கடவுள், சிங்க முகம் கொண்ட கடவுள், யானை முகம் கொண்ட கடவுள், குதிரை முகம் கொண்ட கடவுள், இதெல்லாம் நீங்களா அசியூம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க எந்த பயசும் இல்லாமல் முன்முடிவில்லாமல் ஆராய்ந்து பார்த்தால் ஒரு ட்ரூத் ஒண்ணு இருக்கு. அந்த ட்ரூத்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கலாமே ஒழிய அதுக்கு மேல சும்மா இந்த கடவுள்னு சொல்லி நீங்க எல்லாம் என்ன வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பிரயோஜனமே இல்லைன்னார். ஆனா ஒண்ணு கல்லூரியில நாம அவரை எதிர்த்து பேசக்கூடிய இடத்துல இல்ல, அவர் ஆசிரியர்னு ஒரு ஸ்தானத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அங்க போய் நாம பேசக்கூடாது, இது அதை பேசுறதுக்கான இடமும் இல்லை, அவர் புரியாம பேசிட்டு இருக்கார். இன்னொன்னு, அவருக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு அப்பாடி எனக்கு தெரியாது. பின்னாடி ஒரு ஆச்சாரியனை அடிபணிந்து ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான், ஓஹோ இப்படிப்பட்டவாள்லாம் அந்த நாள்ல இருந்து இருக்கா, இவாளுக்கு இப்படித்தான் பதில் சொல்லணும்னு நமக்கு அப்புறம் தான் புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி பேசுபவர்கள் எப்போதும் உண்டு. எங்க உறவுக்காரர்களே ஒருத்தர் அடியனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணார், பார்ப்பா சும்மா இந்த கடவுள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, என்ன அன்பயஸ்டா ஆராய்ச்சி பண்ணிப்பார், ட்ரூத்துன்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு நாங்க கடவுள்னு பேர் கொடுக்க விரும்பல, ஏதோ ஒரு ட்ரூத் ஒரு மெய்ப்பொருள்னு இருக்கு அவ்வளவுதான், அதுக்கு மேல நீங்க என்ன கடவுள்னு சொல்லி எமோஷனலா வழிபாடு செய்வது, இப்படியெல்லாம் பேசி அப்ப அவர் ஒரு பிலாசபியை ஃபாலோ பண்றாருன்னா நாம போய் அவர் இது பண்ணல, சரி அவர் வழின்னு தேர்ந்தெடுத்துட்டார், நம்ம இது வேத நெறின்னு வேணா சொல்லி பார்க்கலாம், அவர் கேட்கலன்னா அது அவரோட சாய்ஸ். ஆனால் அவ என்ன பண்ணுவாளாம், கலகரை கலகம் பண்ற மாதிரி நம்ம மனசை வந்து குழப்பி நாம சரியான வேத நெறியில போயிட்டு இருக்கோம். இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் தப்பான பாதையில போயிட்டார், இன்னொருத்தன் சரியா போயிட்டு இருக்கான், தான் கெட்டதோட இல்லாம சரியான பாதையில போறவனையும் கெடுக்கணும்னு சொல்லி வரா பாருங்க. கைத்தனன் கண்டித்து இந்த மாதிரி பண்ணாதேன்னு சொல்லி அவர்களுக்கு எப்படி பதில் சொல்லணுங்கிறத நமக்கு ராமானுஜர் சொல்லி கொடுத்துட்டு போனார். இன்னைக்கும் அவருடைய ஸ்ரீபாஷ்யம் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் யாராலையும் நம்மளை குழப்பவே முடியாது. அதனால கைத்தனன் தீய சமய கலகரை, ஆத்மாவுக்கே தீங்கு விளைவிக்கக்கூடிய தவறான கொள்கைகளை பின்பற்றி மற்றவர்களை குழப்பக்கூடியவர்களை எல்லாம் கண்டித்தவர் ராமானுஜர். இதை அடியார்கள் கொண்டாடுறார். ரெண்டாவது என்ன பண்ணார்னா, காசினிக்கே உய்த்தனன் தூய மறைநெறி தன்னை, இந்த பூமியில் வேத நெறியை நன்றாக நிலைநாட்டி கொடுத்தார் ராமானுஜர். காசினி என்றால் பூமின்னு அர்த்தம். காசினிக்கே இந்த பூமியிலே, உய்த்தனன் என்றால் நன்றாக ஸ்தாபித்தார், உறுதியாக நிலைநாட்டினார். எதனா மறை நெறி தன்னை, மறைனா வேதம், மறை நெறினா வேத நெறி, அந்த வேத நெறியை நிலைநாட்டினார். வெறும் வேத நெறி இல்லையா, தூய மறைநெறி தன்னை, தூய்மையான வேத நெறியை பூமியில் நிலைநாட்டினார். ஏன்னா அங்கேயும் விஷயம் இருக்கு. இதை வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுறார். ஒரு சிலர் எப்படின்னா, நாங்க வேதத்தெல்லாம் ஃபாலோ பண்றோம்பா, நமக்கே பார்க்கும்போது ஆஹா பரவாயில்லையே, நல்லா வேத பாராயணம் பண்றார், வேத நெறியை எடுத்து சொல்கிறார், இதிகாச புராணங்கள் எல்லாம் பத்தி பேசுறார், ராமனை பத்தி பேசுறார், கிருஷ்ணனை பத்தி பேசுறார், ஆஹா சந்தோஷம்னு போய் உட்காருவோம். போய் உட்கார்ந்தா முன்னாடி ஒரு சில தீய சமய கலகர்னு பார்த்தோம் இல்லையா, அவர் எந்த பிலாசபி சொல்றாரோ இதைத்தான் வேத புஸ்தகத்தை வச்சுன்னு இவர் சொல்லிட்டு இருப்பார். அப்ப அது தூய மறைநெறி இல்ல, அசுத்தமான வேதம் தூய்மையானதுதான். ஆனா அந்த வேதத்துல இவர் கருத்துங்கிற அழுக்க சேர்த்து தப்பான மறைநெறியாக கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களும் ராமானுஜர் காலத்தில் இந்த பூமியில் இருந்தார்கள். ஏன் இன்னைக்கும் கூட பார்க்கலாம், ஆகா நன்னா தான் இவர் வேதம் சொல்றாருன்னு நினைச்சு நாங்க போனா அவர் சொல்லுவார், நான் வேதத்தின் அடிப்படையிலேயே சொல்கிறேன், அதாவது இந்த உலகம் எல்லாம் வெறும் பொய் தான், ஒண்ணுமே கிடையாது, கடவுளுக்கு உருவம் கிடையாது, கடவுளுக்கு கருணை கிடையாது, கடவுளுக்கு அறிவு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, ஏதோ ஒண்ணு இருக்கு அவ்வளவுதான், ஏதோ ஒரு ஸ்பிரிட்டுன்னு வேணா வச்சுக்கலாம் அப்படின்னு கடைசியில முதலுக்கே மோசம்ங்கிற மாதிரி வேதத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் அவர் சொன்ன கருத்தை தான் நீயும் சொல்லுவேன்னா இதுக்கு அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்னா தூய மறைநெறி தன்னை, இந்த எந்த தோஷமும் கலக்காத சரியான உள்ளபடி வேதத்துக்கு என்ன அர்த்தமோ அதை எடுத்து காட்டி அந்த வேதத்தின் ஆழ்பொருள் என்னன்னா சரணாகதி. தஸ்மாத் ஞாசம் ஏஷாம் தபசாம் அதிரிக்தமாகுகு என்று வேதம் சொல்கிறது. மிக உயர்ந்த தபஸ் எதுன்னா சரணாகதி. அதை எல்லாரும் பண்ணலாம். அந்த தூய மறைநெறி சரணாகதி நெறியை உலகத்துக்கு எடுத்து காட்டி பகவான் திருவடியில சரணாகதி பண்ணுங்கோ, பகவான் காப்பாத்துவாங்கிற அர்த்தத்தை ராமானுஜரை தவிர வேற யாரும் எடுத்து சொல்ல முடியாது. இன்னைக்கு அவர் சொல்லவே தான் நாம இவ்வளவு தூரம் தெம்பா தைரியமா பக்தியில ஈடுபட்டு இருக்கோம்னாலே அது கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ராமானுஜர் மட்டும் அந்த பீரியட்ல அவதாரம் பண்ணலைன்னா எப்படி எப்படியோ குழப்பி விட்டுருப்பா. இன்றைக்கு இப்படி இத்தனை கோவில்கள், இந்த வழிபாடு, நம்முடைய அனுஷ்டானங்கள் இதெல்லாம் இருக்குமாங்கிறதே கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அப்ப இதையும் அடியார்கள் கொண்டாடுகிறார்கள். காசினிக்கே உய்த்தனன் தூய மறைநெறி தன்னை, இந்த பூமியில் தூய்மையான வேத நெறியை நன்றாக நிலைநாட்டி கொடுத்தவர் ராமானுசர் என்றும் கொண்டாடுகிறார்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லி என்று உன்னி, உன்னின்னா சிந்தித்துன்னு அர்த்தம். என்று உன்னி இதை மீண்டும் மீண்டும் சிந்தித்து நெய்த்து அவ் அன்போடு இருந்தேத்தும். இப்ப அடியார்கள் என்ன பண்றாளா, என்று உன்னி இதை சிந்தித்து சிந்தித்து உள்ளம் நெய்த்து, நெய்த்துன்னா உருகின்னு அர்த்தம். உள்ளம் நெய்த்து அப்படியே மனசு உருகிறதா. ராமானுஜர் எப்படியெல்லாம் தவறான கொள்கைகளை கண்டித்தார், எப்படி வேத நெறியை ஸ்தாபித்தார், இது மேலோட்டமா பார்க்கும்போது வாதம் போல இருக்கும். ஆனா உண்மையிலேயே ஸ்ரீபாஷ்யத்துல ராமானுஜர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த வாதங்களை படிச்சேன்னா மனசு உருகும்படியாக பகவானுடைய குணங்களை அப்படி எடுத்து சொல்லியிருப்பார். அதனாலதான் அடியனுடைய பிராச்சாரியர் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி ராமானுஜரை பற்றி துதி செய்யும் போது சாதிக்கிறார். யதிபதே கபிலாதி மதானிதே பணிதிபிப் பரம் உன்னத யுக்திபிஹி பரிஹிருதானி விசிந்திய விதஸ்ருதேஹே பரமநந்தது பூரித மானசாக. ராமானுசரே, சாங்கியம் உள்ளிட்ட கொள்கைகளை எல்லாம் நீங்கள் கண்டித்த விதம் இருக்கே, இதை படித்து படித்து நினைத்து நினைத்து மகான்கள்லாம் உள்ளம் உருகுகிறார்கள். அப்படியே என்றுண்ணி உள்ளம் நெய்த்து, அந்த ஸ்லோகம் இதன் கருத்து தான். என்று உண்ணி உள்ளம் நெய்த்து, மனசு அப்படியே உருகி அவ்வன்போடு, அந்த அன்போடு, ராமானுஜர் திருவடிகளில் இருக்கக்கூடிய அந்த அன்போடு சேரும்போது நெய்த்தவன்போடுன்னு ஆயிடுத்து. அந்த இவ்வு கட்டா இருக்கும் அங்க, அது சந்தத்துக்காக. என்று உள்ளி உண்ணம், என்று உண்ணி உள்ளம் நெய்த்து அவ் அன்போடு, ராமானுஜர் திருவடிகளிலே அன்போடு இருந்து ஏத்தும். இருந்துன்னா கூடி இருந்துன்னு அர்த்தம். அடியார்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஏத்தும் ராமானுஜருடைய புகழை பாடக்கூடிய நிறை புகழோருடனே, அந்த நிறை புகழோர், நிறைந்த புகழுடைய அடியார்கள் இருக்கிறார்கள். அந்த அடியார்கள் அஞ்சு செயல் செய்வாளாம். ராமானுஜர் எப்படியெல்லாம் தீய கொள்கைகளை வீழ்த்தினார், வேத நெறியை ஸ்தாபித்தார்ங்கிறத நினைச்சு பார்ப்பாளாம். ரெண்டு, மனசு உருக பெறுவார்களாம். மூன்றாவது, அந்த அன்போடு ராமானுஜரை தியானிப்பார்களாம். நாலு, கூடியிருப்பார்களாம். அடுத்து புகழ் பாடுவார்கள், ராமானுஜருடைய பெருமையை ஏத்துவார்கள். அதைத்தான் என்றுண்ணி உள்ளம் நெய்த்து அவ்வன்போடு இருந்து ஏத்தும் இந்த ஐந்து செயல்களும் செய்யக்கூடிய நிறை புகழோர், நிறைந்த புகழுடையோர் யாருன்னா கூரத்தாழ்வான், எம்பார், முதலியாண்டான், நடாதூர் ஆழ்வான், அனந்தாழ்வான், வடுக நம்பி, கொமாண்டூர் இளையவில்லி ஆச்சான், எத்தனை எத்தனை அடியார்கள், வடுக நம்பி, பிள்ளை உறங்காவில்லிதாசர், இப்படிப்பட்ட பல பல மகான்கள் ராமானுஜருக்கு சீடர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த அடியார்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து நிறை புகழோராக ராமானுஜரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்னா, அந்த நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை, என்னை கொஞ்சம் இறக்கி சொல்லணும், என்னை இவ்வளவு தாழ்ந்தவனான என்னை வைத்தனன் கொண்டு போய் வச்சுட்டார். எங்க வச்சுட்டார்னா நிறை புகழோர் உடனே வைத்தனன். இந்த பக்கம் கூரத்தாழ்வான், இந்த பக்கம் முதலியாண்டான், நடுவுல கொண்டு வந்து அடியேனை வச்சுட்டார். என்னப்பா அவ பக்கத்துல நிக்கவே நமக்கு தகுதி இல்லையேன்னா, எம்மி ராமானுசன் மிக்க வன்மை செய்தே. நமக்கு தகுதி இல்லாம இருக்கலாம், ஆனா ராமானுஜன் எப்படிப்பட்டவர்னா வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க மிகுதியான வன்மை வள்ளல் தன்மை கொண்டவர் செய்தே. அந்த வள்ளல் தன்மையை இங்கே செய்தார்னா காட்டினார்னு அர்த்தம். ராமானுசன் மிக்க வன்மை செய்தேனா அவருடைய வள்ளல் தன்மையை கொஞ்சம் காட்டினார். இவாளுக்கு அருகில் போவதற்கு நமக்கு தகுதி இல்லாம இருக்கலாம், ஆனா அவ பக்கத்துல நம்மளை வைக்கிற அளவுக்கு ராமானுஜருக்கு மேக்னானிமிட்டி உண்டு, வள்ளல் தன்மை உண்டு. அதனால நம்முடைய தகுதியின்மையை பார்க்காமல் தன் வள்ளல் தன்மையை பார்த்தார் ராமானுஜர். தூக்கி கொண்டு போய் அவளுக்கு மத்தியிலேயே அடியனை வச்சுட்டாரே, இதை நான் எப்படி கொண்டாடுவேன் என்கிறார் திருவரங்கத்தமுதனார். அதுதான் இந்த 72வது பாசுரம். அப்ப ராமானுஜருடைய அடியார்கள் என்ன பண்றா, ராமானுஜருடைய ரெண்டு செயல்களை கொண்டாடுகிறார்கள். தவறான கொள்கைகளை சொல்லி குழப்புவோரையெல்லாம் அவர் கண்டித்தார். ரெண்டு, தூய்மையான வேத நெறியை உலகில் ஸ்தாபித்து கொடுத்தார். இதை அஞ்சு விதமா கொண்டாடுறாளாம். ஒண்ணு நினைச்சு பார்க்கறா, ரெண்டு மனம் உருகுகிறது, மூன்று அன்பு பெருகுகிறது, நான்காவது கூடியிருக்கிறார்கள், ஐந்து ராமானுஜர் புகழை ஏத்தி துதி செய்கிறார்கள். இந்த நிறை புகழோரான அடியார்கள் இருக்காளே, அவர்களுக்கு மத்தியில அடியனையும் கொண்டு வந்து வச்சார் ராமானுஜர். எங்கிட்ட தகுதி இல்லையேன்னா நம்ம கிட்ட தகுதி இல்லாம இருக்கலாம், ராமானுஜர்கிட்ட வள்ளல் தன்மை இருக்கு, அந்த அடியார்கள்ல ஒருவனாக அடியனையும் ஆக்கிவிட்டார் என்று ராமானுஜருக்கு நன்றி சொல்கிறார். கைத்தனன் தீய சமய கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறைநெறி தன்னை என்றுண்ணி உள்ளம் நெய்த்தவன்போடு இருந்தேத்தும் நிறைபுகழோருடனே வைத்தனன் என்னை இராமானுசன் மிக்க வன்மை செய்தே. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், He condemned the evil philosophers who confused people. He established the pure Vedic philosophy in this world. Ramanuja's devotees hail him thus with their hearts melting and joining together. He made me one among them out of his magnanimity என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜருடைய முக்கியமான சில குணங்களை பட்டியலிடப் போகிறார் திருவரங்கத்தமுதனார். அடுத்த பகுதியிலே காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கைத்தனன் தீய சமய கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறி தன்னை. கைத்தனன் தீய சமய கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறி தன்னை என்றுன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்தேத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை ராமானுஜன் மிக்க வண்மை செய்தே. நெய்த்த அன்போடு இருந்தேத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வண்மை செய்தே. ராமானுசன் மிக்க வண்மை செய்தே.